கைமாறு வேண்டா கடப்பாடு மாரிமாட்டு எண்ணோற்றும் கொல்லோ உலகு என்று தமிழ்மறை கூறும். அதாவது மழை என்பது எப்போதும் மனிதர்களிடத்தோ நிலத்திடத்திலோ அல்லது நீர்நிலைகள் இடத்திலோ எதையும் எதிர்பார்த்து பொழிவதில்லை என்று. மனிதர்களில் சிலர் அப்படி இருப்பார்கள். மழை மனிதர்கள் என்று என் நண்பர்களில் சிலர் சரியாக அவர்களை குறிப்பிடுவார்கள். நான் டாக்டர் சா. தெட்சிணாமூர்த்தி. ஒரு 3 நாட்களுக்கு முன்னால் டாக்டர் ஒருத்தங்க என்கிட்ட பேசினாங்க. சார், நான் பிஜி ரேங்கிங்கில் நல்ல ரேங்க் எடுத்திருக்கேன், நல்ல மார்க் எடுத்திருக்கேன். நான் ஒரு துறையை தேர்ந்தெடுத்து வச்சுருக்கேன், இன்னொரு துறையும் தேர்ந்தெடுத்து வச்சுருந்தா பெட்டர் அப்படின்னு என் நண்பர்கள் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் உடனே சொன்னேன், டெர்மட்டாலஜி வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல ஃபீல்டு அப்படின்னு சொன்னேன். ஆமாம் சார், நானுமே அதை தான் நான் யோசித்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. பல பேர் டெர்மட்டாலஜி எடுக்கும்போது பெரும்பாலானோர் பார்த்தோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு அழகுக்கலை மருத்துவம் இருக்குது, காஸ்மெட்டாலஜி இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தை முன்னிலைப்படுத்துவாங்க. அதாவது லேசர்ஸு, பிஆர்பி, ஃபில்லர்ஸு அந்த மாதிரியான விஷயங்களில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி டெர்மட்டாலஜி எடுக்கணும்னு முன்னிலை இருக்கவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. ஆனால் இந்த டாக்டர் சொன்ன காரணம் வந்து என்ன அப்படின்னா, சார் டெர்மட்டாலஜியில் தான் ஹெச்ஐவி பேஷண்ட்ஸையும் நம்ம பார்க்க முடியும், அதே போல் தொழுநோயாளிகளையும் லெப்ரசி பேஷண்ட்ஸையும் பார்க்க முடியும். நான் எதிர்காலத்தில் ஒரு மருத்துவமனை கட்டணும்னு ஆசைப்பட்றேன், அந்த மருத்துவமனையில் இவங்களுக்கெல்லாம் இலவசமாக சிகிச்சை அளிக்கணும்னு நினைக்கிறேன் சார் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும் இப்படிப்பட்ட ஒரு மருத்துவரா அப்படின்னு. எனக்கு ஆச்சரியமாக இல்லை. ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த விஷயம் வந்து ரொம்ப ஆச்சரியம். அவங்க சொன்ன ஹெச்ஐவி பேஷண்ட்ஸ் தொழுநோயாளிகளுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு அவங்க சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து எந்த விதத்திலையும் அதிர்ச்சிகரமாகவோ ஆச்சரியம் படத்தக்க வகையிலோ இருக்காது. அவங்களுடைய வாழ்க்கையை பாருங்களேன். அவங்க சின்ன வயசுலேயே வந்து தாயை இழக்கிறாங்க, சகோதரியை இழக்கிறாங்க, தந்தையோட வளர்றாங்க, தந்தை மற்றும் இன்னொரு சகோதரியோட வளர்றாங்க. தந்தை வந்து இரண்டாவது திருமணம் பண்ணிக்கிறாங்க. அவங்க தாய் வந்து ஒரு தாயாகவே பாசம் கூட்டி வளர்க்குறாங்க. கிட்டத்தட்ட வந்து அப்படின்னா இவங்க 3 நேரம் சாப்பிட்றதுக்கான அளவு மட்டும்தான் அவங்களுடைய வருமானம் இருக்குது. தந்தை வந்து திருச்சி பெல்ல வந்து ஒப்பந்த பணிக்காரராக இருக்கிறாரு, கான்ட்ராக்ட் ஒர்க்கராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் இந்த பொண்ணு வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா படிக்கிறாங்க. மாவட்ட அளவில் 10வதுல டிஸ்ட்ரிக்டில் செகண்ட் வர்றாங்க, திருச்சி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அதை பார்த்துட்டு ஒரு தனியார் பள்ளி நாமக்கல்லில் சேர்றாங்க. அந்த தனியார் பள்ளி இவங்களை சேர்த்துக்கிறாங்க. மருத்துவம் கிடைக்குது. 2020 அரசு பணி கிடைக்குது.
அரசு பணி பார்த்தோம் அப்படின்னா முதல் 2 ஆண்டுகள் பார்த்தோம் அப்படின்னா அந்த கொரோனா காலம் அப்படிங்கிறதுனால அதில் பல்வேறு சிக்கல்களை, பல்வேறு உலகம் கண்ட பல்வேறு அபாயங்களை, இன்னல்களை இவங்களும் காண்றாங்க. பிறகு திருத்துறைப்பூண்டி அரசு மருத்துவமனைக்கு வர்றாங்க. தற்போது புதுக்கோட்டை மாவட்டம் கொடும்பாளூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வட்டார மருத்துவ அலுவலராக இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1.5 லட்சம் மக்கள், 7 அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அவங்களுக்கெல்லாம் வட்டார மருத்துவ பிளாக் மெடிக்கல் ஆஃபீஸர். கிட்டத்தட்ட எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொன்னோம் அப்படின்னா அவங்க எல்லாத்துக்குமே ஒரு ஹெச்எம், ஒரு பள்ளியோட ஹெச்எம் மாதிரி, அல்லது லிட்ரலி ஒரு லீடர் போல, தலைவர் போல் அவங்க தான் வந்து நிர்வாகத்தை வந்து வழி நடத்தணும். ஸோ நினச்சி பாருங்கள், சாப்பிட்றதுக்கு 3 நேரம் சாப்பாடு மட்டும்தான் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒருத்தங்க இன்னைக்கு 1.5 லட்சம் மக்களுடைய சுகாதாரத்திற்கு வழி நடத்தக்கூடிய இடத்துக்கு வந்திருக்காங்க. ஆனால் அவங்களை பற்றிய ஆச்சரியங்கள் இதோட அடங்கிறது கிடையாது. என்ன அப்படின்னா அவங்க வந்து அந்த வழியை மறக்காமல் பெண் குழந்தைகள் வந்து கல்விக்கு கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா உடனேயே போய் உதவி பண்ணாங்க. அவங்களில் பல பேர் இன்றைக்கி நல்லா இருக்கிறாங்க இவங்க உதவி பண்ணதில். அதே போல் தன் நண்பனோட சேர்ந்து ஒரு அறக்கட்டளையில் தோழர்களுக்கு தோள் கொடுப்போம், அதாவது கல்விக்கு உதவி செய்வதற்கான ஒரு திட்டத்தில் பல பேருக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நினச்சி பாருங்கள், தன்னுடைய வறுமையை தாண்டி கல்வியின் மூலம் உயர்ந்து மருத்துவராகி அரசு மருத்துவர் ஆகணுதோடு மட்டுமல்லாமல், நல்ல சேவை செய்கிறதோடு மட்டுமல்லாமல், கல்வியால் யார் யார் கல்வி உதவித்தொகைகளை அளித்து அவங்களுடைய வாழ்க்கையிலையும் வந்து பெரிய அளவில் மாற்றங்களை உண்டாக்குறாங்க. என்ன அப்படின்னா இன்னொரு நல்ல செய்தி என்ன அப்படின்னா, நேற்று எனக்கு தொலைபேசியில் ஃபோன் பண்ணாங்க. சார், எனக்கு ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் எம்டி டெர்மட்டாலஜியில் ப்ரொஃபஷனலி சீட் வந்து அலாட் பண்ணியிருக்கு சார், நாளைக்கு வந்து ஆர்டர் வந்துடும், உங்கள்கிட்ட தெரிவிக்கிறேன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு எளிய குடும்பத்திலிருந்து பிறந்து கல்வியின் மூலம் முன்னேறி தான் மட்டும் படித்தா பார்த்தா அப்படின்னு பல்வேறு மனிதர்களை படிக்க வச்சு இன்றைக்கி தோல் நோய் மருத்துவராகவும் ஆக போகிறாங்க, சமூகத்திற்கு தோள் கொடுக்க போகிறாங்க. டாக்டர் ரா.